கூட்டத்தின் ஆரவாரம், அந்தி வானத்தை பிளக்கும் வெள்ள ஒளிவிளக்குகள், அழுத்தத்தில் மின்னும் அடையாள இளஞ்சிவப்பு பந்து. இதுதான் ஆஷஸ் கிரிக்கெட்டின் மிகவும் புகழ்பெற்ற போட்டி. இங்கிலாந்தை பொறுத்தவரை அதன் வீரர்களின் ஆன்மாவையே சோதிப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு கடும் பரீட்சைக்களமாகவே பெரும்பாலும் அப்படித்தான் உணர்த்தியது. இந்த இடைவிடாத போட்டியின் மையத்தில் ஜோ ரூட் நின்றார். நேர்த்தியான நளினமும் மறுக்க முடியாத திறமையும் கொண்ட ஒரு பேட்ஸ்மேன். ஆனாலும் குறிப்பாக ஆஸ்திரேலிய மண்ணில் நிறைவேறாத திறனை பற்றிய முணுமுணுப்புகளால் அவர் ஒரு சுமையாக இருந்தார். ஒவ்வொரு ஆஷஸ் தொடரும் புது நம்பிக்கையை கொண்டு வந்தது, ஆனால் எதிர்பார்ப்பின் பெரும் சுமையையும் கூடவே சுமந்து வந்தது. கேப்டன் ரூட், அந்த அதிர்ஷ்ட சின்னம், இறுதியாக அந்த உண்மையான தீர்க்கமான ஆட்டத்தை வெளிப்படுத்தி, சந்தேகப்படுபவர்களை அமைதியாக்கி, அவரை ஒரு சிறந்த வீரரிலிருந்து மறுக்க முடியாத ஒரு ஜாம்பவானாக உயர்த்த முடியுமா? களம் தயாராக இருந்தது, சவால்கள் உச்சத்தில் இருந்தன, கிரிக்கெட் உலகம் மூச்சை பிடித்துக் கொண்டு காத்திருந்தது. அது அவரது போராட்டங்களை உறுதிப்படுத்தும் ஒரு தருணமாக அமையுமா அல்லது ஒரு அற்புதமான புதிய அத்தியாயத்தை அறிவிக்குமா என்று. இது வெறும் ஒரு போட்டி அல்ல, அது பாரம்பரியத்திற்கான ஒரு போராகவும், வரலாற்றிற்கு எதிரான ஒரு சண்டையாகவும், கற்பனை செய்ய முடியாத மிக தீவிரமான உன்னிப்பான கண்காணிப்பிற்கு மத்தியில் மீட்டெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இருந்தது. சூழ்நிலை மின்மயமாக்கி இருந்தது. இங்கிலாந்து ஆஸ்திரேலியா மோதலால் மட்டுமே உருவாக்கக்கூடிய ஒரு வெளிப்படையான பதற்றம் நிலவியது. ஒவ்வொரு பந்துவீச்சும், ஒவ்வொரு ரன்னும், ஒவ்வொரு விக்கெட்டும் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. தனது வழக்கமான அமைதியான நடத்தையுடன் ரூட் களமிறங்கினார். ஒரு தேசத்தின் நம்பிக்கைகளை தன் தோள்களில் சுமந்து கொண்டு, கடந்த கால சுற்றுப்பயணங்களின் பிசாசுகளை எதிர்கொண்டு ஒரு புதிய விதியை செதுக்கத் தயாராக. பல ஆண்டுகளாக ஆஸ்திரேலியாவில் ஜோ ரூட் குறித்து நிலவிய ஒரு பிம்பம் சிக்கலான ஒன்றாகவே இருந்தது. அவர் உலகின் சிறந்த துடுப்பாட்ட வீரர்களில் ஒருவராக தொடர்ந்து திகழ்ந்தாலும், சவால் நிறைந்த ஆஸ்திரேலிய களங்களில் ஒரு திருப்புமுனை சதம் அவருக்கு கிடைக்காமல் போனது. அது அவரது மற்ற அற்புதமான சாதனைகளுக்கு பக்கத்தில் ஒரு நீங்காத குறையாகவே நீடித்தது. நிபுணர்கள் மற்றும் ரசிகர்கள் என விமர்சகர்கள் வேகமான பவுஞ்சி பிட்சுகளையும் இடைவிடாத ஆஸ்திரேலிய பந்துவீச்சு தாக்குதலையும் வெல்ல தேவையான அசல் உறுதியான ஆதிக்கம் அவரிடம் இருந்ததா என்று கேள்வி எழுப்பினர். இந்த முக்கியமான போட்டிகளில் அவர் பெரும்பாலும் சோபிக்காதவராகவே பார்க்கப்பட்டார். இது மற்ற இடங்களில் அவர் அபாரமாக ரன் குவித்ததற்கு முற்றிலும் முரணானது. ஒவ்வொரு தொடர் கடக்கும் போதும் ஒவ்வொரு தவறவிட்ட வாய்ப்புடனும் அழுத்தம் அதிகரித்தது. ஆஷஸ் வெறும் ஒரு கிரிக்கெட் தொடரை விட மேலானது. அது ஒரு குணநல பரீட்சை, புகழோ இகழோ தீர்மானிக்கப்படும் ஒரு உளவியல் போர். இங்கிலாந்தின் நம்பிக்கைகள் பெரும்பாலும் ரூட்டின் தோள்களில் கிடந்தன. மேலும் அவர் தனது நேர்த்தியான அரை சதங்களை ஆஸ்திரேலிய மண்ணில் பிரம்மாண்டமான சதங்களாக மாற்ற வேண்டும் என்ற கூட்டு ஏக்கம் கிட்டத்தட்ட கண்கூடாய் தெரிந்தது. இது தனிப்பட்ட மைல்கற்கள் பற்றியது மட்டுமல்ல, போட்டியிடத் துடிக்கும், தங்கள் சொந்த மண்ணில் ஆஸ்திரேலிய ஆதிக்கத்திற்கு சவால் விடத் துடிக்கும் ஒரு இங்கிலாந்து அணிக்கு முதுகெலும்பாக இருப்பதை பற்றியது. வரலாற்றின் சுமை, உணர்ச்சிமயமான ரசிகர்களின் எதிர்பார்ப்புகள் மற்றும் போட்டியின் தீவிரத்தன்மை ஆகியவை வலிமையானவர்கள் மட்டுமே உண்மையில் செழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கின.
ரூட் இதை அறிந்திருந்தார், தனது இருப்பின் ஒவ்வொரு அணுவிலும் அதை உணர்ந்தார். மேலும் அந்த நழுவிச் செல்லும் தீர்க்கமான சதத்திற்கான தேடல் ஒரு தனிப்பட்ட புனித போராக, அவரது அசைக்க முடியாத உறுதியின் சான்றாக மாறியது. பின்னர் ஒட்டுமொத்த போக்கையும் திசை திருப்பிய அந்த தருணம் வந்தது. மின்னுறும் ஒளி வெள்ளத்தில் ஒரு முக்கியமான பிங்க் பால் டெஸ்ட் போட்டியில் ஜோ ரூட் ஆடிய இன்னிங்ஸ் கிரிக்கெட் வரலாற்றில் என்றென்றும் நிலைத்திருக்கும். இது சரித்திரத்தை மாற்றிய சதம், மன உறுதியிலும் திறமையிலும் ஒரு மாஸ்டர் கிளாஸ் ஆகும். இது அவரை ஒரு சந்தேக பார்வையுடன் பார்க்கப்பட்ட வீரரிலிருந்து சந்தேகத்திற்கிடமில்லாத ஆதிக்கம் செலுத்துபவராக மாற்றியது. சவாலான சூழ்நிலைகள் நிலவின. பிங்க் பந்து சுழன்று சீறி பாய்ந்தது. ஆவேசமாக பந்து வீசிய மிச்சல் ஸ்டார்க் தலைமையிலான ஆஸ்திரேலிய பந்துவீச்சாளர்கள் ஓய்வின்றி தாக்கினார்கள். குறிப்பாக ஸ்டார்க் அச்சுறுத்தும் வேகத்துடன் பந்துவீசி இங்கிலாந்து பேட்டிங் வரிசையை சிதைக்கும் அச்சுறுத்தலை ஏற்படுத்திய ஒரு சாதனை பந்துவீச்சை நிகழ்த்தினார். ஆனால் ரூட் உறுதியாக நின்றார். அவரது நுட்பம் குறைபாடற்றதாக இருந்தது. அவரது கவனம் அசைக்க முடியாததாக இருந்தது. அவர் சவாலை தாங்கினார், அழுத்தத்தை உள்வாங்கினார், மெதுவாகவும் கவனமாகவும் சூழ்நிலையை மாற்றத் தொடங்கினார். ஒவ்வொரு பவுண்டரியும் இங்கிலாந்து அணியினரிடையே ஒரு புதிய உற்சாகத்தை ஏற்படுத்தியது. ஒவ்வொரு மைல்கல்லும் ஆஸ்திரேலியாவின் ஆக்ரோஷத்திற்கு ஒரு பதிலடியாக அமைந்தது. இது வெறும் ரன்கள் குவிப்பது மட்டுமல்ல, இது செயல்பாட்டின் மூலம் தலைமைத்துவத்தை வெளிப்படுத்துவது, அணி வீரர்களை ஊக்குவித்து நம்பிக்கையை விதைத்த ஒரு தலைவனின் ஆட்டம். இந்த சதம் தனிப்பட்ட வெற்றி மட்டுமல்ல, இது இங்கிலாந்துக்கு ஒரு நம்பிக்கையின் கலங்கரை விளக்கமாக அமைந்தது. வலுவான எதிரணிக்கு எதிராகவும் மிகவும் பிராட்டிக்க ஊலமான சூழ்நிலைகளிலும் அவர்களால் உண்மையில் போட்டியிட முடியும் என்பதற்கான ஒரு அறிகுறியாக இருந்தது. இது அனைவரும் எதிர்பார்த்திருந்த ஒரு திருப்புமுனை சதம், அவரது நீடித்த திறமை மற்றும் மன உறுதிக்கான சான்று. அயர்லாந்தின் இலக்கு துரத்தல் தடுமாறியபோது தென்னாப்பிரிக்காவின் பந்துவீச்சு படை தனது பிடியை இறுக்கியது. அவர்கள் ஏன் மகளிர் கிரிக்கெட்டில் சிறந்தவர்களில் ஒருவராக கருதப்படுகிறார்கள் என்பதை காட்டியது. வேகப்பந்து வீச்சாளர்கள் உண்மையான வேகத்தையும் அசைவையும் உருவாக்கினர். அதே சமயம் சுழற்பந்து வீச்சாளர்கள் களத்தின் நிலையை சாதகமாக்கிக் கொண்டு பேட்ஸ்மேன்களை கட்டுப்படுத்தி தவறுகளை இழைக்கச் செய்தனர். முக்கியமான விக்கெட்டுகள் சீரான இடைவெளியில் விழுந்தன. எந்த ஒரு குறிப்பிடத்தக்க கூட்டணிகளும் வளராமல் தடுத்தது. ஒரு குறிப்பிட்ட பந்துவீச்சு பகுதி தனித்து நின்றது. ஒரு புரோட்டீஸ் பந்துவீச்சாளர் இறுதிக்கட்ட பந்துவீச்சில் ஒரு மாஸ்டர் கிளாஸ் வழங்கினார். முக்கிய விக்கெட்டுகளை வீழ்த்தி மிக குறைந்த ஓட்டங்களை மட்டுமே கொடுத்து அயர்லாந்தின் தோல்வியை உறுதி செய்தது. களத்தடுப்பும் அதே அளவு அபாரமானது. பாய்ந்து பிடித்த பந்துகள், அற்புதமான கேட்சுகள் மற்றும் துல்லியமான எறிதல்கள் அணியின் அர்ப்பணிப்பையும் தடகள திறனையும் வெளிப்படுத்தின. தென்னாப்பிரிக்க வீராங்கனைகளிடையே ஒரு அப்பட்டமான ஒற்றுமை உணர்வும் ஒருமுக நோக்கமும் இருந்தது. ஒவ்வொரு விக்கெட்டையும் ஒவ்வொரு பந்து நிறுத்தலையும் தொற்றும் உற்சாகத்துடன் கொண்டாடினர். அயர்லாந்து பேட்ஸ்மேன்கள் ஒரு சவாலான போராட்டத்தை எதிர்கொண்டு இறுதியில் இடைவிடாத அழுத்தத்திற்கு பணிந்தனர். அவர்களின் வீரமான முயற்சிகள் பாராட்டத்தக்கவை. ஆனால் தென்னாப்பிரிக்க அணியின் அபாரமான தரமும் ஆழமும் வெற்றி கொள்ள முடியாததாக நிரூபிக்கப்பட்டது. கடைசி விக்கெட்டுகள் விரைவாக விழுந்தன. அயர்லாந்தின் இன்னிங்ஸை முடிவுக்கு கொண்டு வந்து சொந்த அணிக்கு ஒரு முழுமையான வெற்றியை உறுதிப்படுத்தின.
ஆதிக்கம் தெளிவாக இருந்தது. இது தொடரின் தொடக்கப் போட்டியில் வழங்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த வெளிப்பாடு. கடைசி விக்கெட் வீழ்ந்தவுடன் அயர்லாந்திற்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் தென்னாப்பிரிக்கா ஒரு தெளிவான மற்றும் மகத்தான வெற்றியை பதிவு செய்து தங்கள் 2025 முதல் 26 வரை தொடருக்கு ஒரு அழுத்தமான தொடக்கத்தை அளித்தது. கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சியாக இருந்தபோதிலும் அவை மிதமாகவே இருந்தன. இது ஒரு பெரிய இலக்கை நோக்கிய அணியின் சிந்தனையை பிரதிபலித்தது. தனது அற்புதமான சதம் மற்றும் தலைமைத்துவத்திற்காக லாரா வோல்வார்ட் போட்டி நாயகியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது நியாயமானதே. அவரது செயல்பாடு தொடரின் மீதமுள்ள போட்டிகளுக்கு ஒரு உயர்ந்த தரத்தை நிர்ணயித்தது. இந்த வெற்றி வெறும் புள்ளிகளை பற்றியது மட்டுமல்ல, இது உத்வேகம், தன்னம்பிக்கை மற்றும் எதிரணிகளுக்கு அது அனுப்பும் செய்தியை பற்றியது. அயர்லாந்தை பொறுத்தவரை முடிவு ஏமாற்றமளிப்பதாக இருந்தபோதிலும் தனிப்பட்ட திறமையின் தருணங்களும் கூட்டு மீள்திறனும் கட்டமைக்கப்பட வேண்டிய அம்சங்களாக இருந்தன. அவர்கள் மறுசீரமைத்து தங்கள் செயல்திறனை பகுப்பாய்வு செய்து அடுத்த போட்டியில் வலுவாக திரும்புவார்கள் என்பதில் சந்தேகமில்லை. இந்த தொடர் வளர்ந்து வரும் மகளிர் கிரிக்கெட் உலகின் ஒரு முக்கிய பகுதியாகும். இது விளையாட்டின் வளர்ச்சியையும் நாடுகளுக்கிடையே அதிகரித்து வரும் போட்டித்தன்மையையும் எடுத்துக்காட்டுகிறது. இது முன்னாள் புரோட்டியாஸ் கேப்டன் டேனே வான் நீகெர்க் போன்ற ஜாம்பவான்கள் இட்ட அடித்தளங்களை நமக்கு நினைவூட்டுகிறது. அவரது தாக்கம் தற்போதைய தலைமுறையினருக்கு தொடர்ந்து உத்வேகம் அளிக்கிறது. அடுத்த போட்டிக்கு அணிகள் தயாராகும் வேளையில் மகளிர் விளையாட்டின் இந்த அற்புதமான சகாப்தத்தில் கிரிக்கெட் உலகம் மேலும் பரபரப்பான ஆட்டத்தையும் மேலும் பல சாதனைகள் முறியடிக்கப்படுவதையும் மேலும் பல கதைகள் சொல்லப்படுவதையும் ஆவலுடன் எதிர்பார்க்கிறது. மறக்க முடியாத ஒரு தொடருக்கான களம் தயாராகிவிட்டது.